ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களே, இங்கே இருக்கிற மணல்லாம் ஒவ்வொன்றா கொண்டு போக முடியாது. இப்போ மிஷின் வந்துருச்சு. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக கொட்டுதுன்னு. மேலே இந்த ரவுண்டாக ஒன்று ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு பாருங்களேன்.
ஆ? திருப்புவாங்க, சுத்துவாங்க, சுத்தையில திரும்பும். இருங்க.
அப்படியே ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஆமா,
அதுக்குள்ளே நம்ம மணல் ஜல்லி எல்லாம் போட்டோம்னா அப்படியே மிக்ஸ் ஆகி அந்த பாக்ஸ்குள்ளே போய் அப்படியே மேலே கொண்டு போயிடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அது வண்டி பாரு, கீழே இந்த வண்டியை திருப்புவாங்க, இதை திருப்புவாங்க. இந்த சுத்துதுல, இதை திருப்புவாங்க. அதை திருப்புறாங்கல்ல.
கீழே எப்படி சுத்த சுத்த அதுக்குள்ளே கொட்டுது. என்னங்கக்கா பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா போகுது மேலே.
ஆமா.
இந்த மிஷின் எல்லாம் ஒரு நாள் கூட பார்த்தது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கும் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள ஓனா மணல் ஜல்லி தண்ணி இதெல்லாம் கொட்டினோடனே நம்ம என்ன செய்யணும்னா அதை அப்படியே அதை கொஞ்சம் அப்படியே பஸ் டிரைவர் செய்வாங்கல்ல, அது மாதிரி நம்ம வந்து இப்படி செஞ்சுட்டே இருக்கணும். நாங்கள் செய்யணும். செஞ்சுட்டு இந்தா பண்றாங்க பாருங்களே, இந்தா செஞ்சோடனே இந்த அழகா வருது பாருங்க. பாத்தீங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. ஆனா அது மேல போற வரைக்கும் இவங்க வந்து கீழே அந்த மிஷின்ல இப்படி பண்ணிட்டே இருந்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் மேல அது போகும். பாத்தீங்களா? அங்க பாருங்க, இவங்க இப்படி இதை ப்ரெஸ் பண்ணாதான் அது வந்து கீழே வருது. இதான் வந்து பாருங்க, இதா விட்டுட்டாங்களா, விட்ட உடனே இதை கீழே வந்துருச்சு. பாருங்க நண்பர்களே, ஃபர்ஸ்ட் வந்து மணல் போடணும், அடுத்து ஜல்லி, அதுக்கப்புறம் தண்ணி. நான் அண்ணே ஊத்துறாங்க. ஊத்திட்டு இது வந்து ரொட்டேட் பண்ணணும். இந்த ரவுண்டா இருக்கிறத ரொட்டேட் பண்ணிட்டோம்னா அழகா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா வீடு கட்டிட்டாங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends.